ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம எதிர்பார்த்து கொண்டிருந்த மிக சிறப்பான அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழா மிக சீரும் சிறப்புமாக முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் எல்லா தெய்வங்களும் ஆசீர்வதிக்க அருள்மழை பொழிய இங்கு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருக்கோயிலுக்கு உதவி செய்தவர்கள், கும்பாபிஷேகம் நடைபெற அருட்பாடுபட்டவர்கள், இரவு பகல் பாராது உழைத்தவர்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். தெய்வத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கு நம்ம நன்றி தெரிவிக்கப்படுபவர்கள முக்கியமான ஒருத்தரை இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிறோம். ஐயா பேசுவாங்க ஒரு சில வார்த்தைகள்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இந்த கோவில் ரொம்ப நல்லபடியாக குடமுழுக்க நடந்ததுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து திருக்கடையூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஸ்தபதி அண்ணாமலையின் குழுவினர்கள். உண்மையிலேயே வந்து இங்க வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடைசியில் அந்த பழம் எப்படின்னா ஒரு மரத்தை வச்சு நம்ம தண்ணி ஊற்றி அது வளர்ந்து அது பழமாய் அந்த வரும் பொழுது அந்த பழத்தை அனுபவிக்கக்கூடிய சுகம் எப்படி இருக்குன்னா அது இவ்வாறு ஒவ்வொன்றையும் இது இவா கோவில் மாதிரி பார்த்து இருந்து ஒரு ஒரு சன்னதியும் நாங்கள் ஒரு பக்த கோடிகளாக இங்கே அனுபவிச்சது எங்களுக்கு தான் தெரியும். அது உண்மையிலேயே அந்த கிருதிஜையை வந்து அண்ணாமலை குழுவினர்களுக்கு இந்த கணேசாலயா சார்பாக தலைவணங்கி சிரம் தாழ்த்தி நாங்கள் அவர்களுக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அவர் இன்னும் நீடோடி வாழ்ந்து நூறு வருஷம் வாழ்ந்து இந்த மாதிரி இன்னும் இந்த கோயிலை விருத்தி பண்றது எப்படிங்கிறத அண்ணாமலை போய் யோசிச்சு வச்சிருக்க. அது இங்க இருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் அவருடைய ஆசீர்வாதத்தினாலே இங்க இருக்கிற பெரியவா எத்தனை பேரும் இங்க இருக்கக்கூடிய அவருடைய சபையை ஆசீர்வாதம் பண்ணி கேட்டுக்கிறேன். அவளும் நல்லா மேல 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 நன்னா வளர்ந்து வரணும்னு கேட்டுக்கிறேன். இங்க மரியாதைக்குரிய டாக்டர் ஸ்ரீதர் அவர்கள் வந்திருக்கார். அவ இங்க இந்த கோவில்ல முத முதல்ல இந்த கோவில்ல வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அவ கட்டி அவ ஒரு ரெண்டு வார்த்தை இந்த இதுல பேசி அவளை சபையையும் ஆசீர்வாதம் பண்ணணும். அவ அவ ஆசீர்வாதம் பண்ணா இன்னும் மேல மேல வருவாங்கிறது மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். இந்த கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணில் சின்னதாக ஒரு இந்த பீடத்தில் தான் பிள்ளையார் உட்காந்துருந்தார்.
ஏதோ இந்த வீட்டில் தான் எதிர் வீடு எங்களுது. நீங்கள் வந்து கட்டணும்னு ஒரு ஸ்தபதி தான் பார்த்தேன். அவர் சொன்னார், மாதம் வாரம் ஆயிரம் ரூபா கொடுத்துருங்க, அந்த கோயில் கட்டும் போது வாரம் ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது. ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கு அப்போவே நினைச்சோம், சாரெல்லாம் அப்போவே முதல்லயே வந்துட்டார். அப்போவே நினைச்சோம் அந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள்ளே ராஜகோபுரம் கட்டி எல்லாம் பண்ணணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பண்ணிட்டாரு.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல பண்ணணும்னு நினைச்சாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு before ten years this this has happened.
ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்துட்டோம். அப்போவே ஐம்பது ஆண்டு திட்டம் கேட்டிருந்தாங்க. சிவன் வரும், முருகன் வரும், ராமர் வருவார்னு அப்போவே எழுதி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் தேவி வந்தாங்க, நாகர்கோவில் வந்தாங்க. ஆனால் எல்லாம் பரமேஸ்வரன்
The credit goes to him. Very good.
இல்லை, அவர் முன்ன நின்று பண்ணதுக்கே ஆண்டவர் கொடுத்துருக்காரு. எனக்கு நீங்கள் வர வந்துட்டேன், கும்பாபிஷேகத்தை கழிச்சிட்டு போகிறேன், எனக்கு மயக்கம் வந்துடுச்சு. உங்கள் வீட்டு வாசலில் நின்று அதுக்கப்புறம் எப்படியோ போயிட்டு இருந்துட்டு தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு வந்து
Oh, he is coming from America for this uh, Kumbhabhishekam.
இப்போ ஏர்போர்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். ஏன்னா கோயம்புத்தூர் போகிறேன். போகிற வழியில் எப்படி இருந்தாலும் நின்றுட்டு போகலான்னா இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு.
Thank you so much, sir. Thank you so much for joining us, sir.
இன்றைய தினத்திலே இந்த புண்ணியமான ஒரு நிகழ்ச்சியிலே நமக்கு ஆதரவும் உற்சாகமும் ஊக்கமும் அளித்த திரு டாக்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு, அவர் ஏரியா ஆல் இந்தியா ரேடியோவில் டைரக்டர் இருந்தார், பெரிய டைரக்டர் இருந்து இங்கே போபால் போய் அமெரிக்கா போய் அங்கே செட்டில் ஆகி திருப்பி இங்கே வந்திருக்கார்.
ஐ நேரா பாருங்க.
அந்த கோயில் அந்த காலத்தில் நாங்கெல்லாம் நிர்மாணம் பண்ணும்போது அவரெல்லாம் தலைவராக இருந்து எண்பத்தி மூணு, நான் சொல்றேன் எண்பத்தி மூணுல கல்வெட்டில் இருக்கு பாருங்க. அதனால அன்னைக்கு இவர் தான் டாக்டர் ஸ்ரீதர். அன்னைக்கு இப்போ
வாங்க, நில்லுங்க நில்லுங்க, கூட நில்லுங்க, வாங்க நில்லுங்க நில்லுங்க.
எழுபத்தெட்டுன்னா பார்த்துங்க, முப்பத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பார்த்துங்க அவர் வயசு.
ஆ, அப்படிங்க.
அப்போ அவர் ஆல் இந்தியா ரேடியோ டைரக்டர் இருந்தார். அப்பவே இவர் இந்த கோயிலை கட்டி நிர்மாணம் பண்ணி எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனார். ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எது முடியுமோ அந்த அளவுக்கு இதை அணில் வந்து ராமர் அணை கட்டும் போது அணிலும் போய் அணை கட்டிட்டான். அணில் ஏன் கட்டிட்டான் எப்படின்னு கேட்கிறான். அணில் எப்படின்னு கேட்கிறாங்கன்னா, ஏன்னா ஆஞ்சநேயர் பெரிய பெரிய மர பாறை இதெல்லாம் போடுவார் பாலம் கட்டுறதுக்கு. அணில் பார்த்துக்கிட்டே இருந்தா அணில் என்னடா அது இதெல்லாம் இப்பெல்லாம் நம்ம ஒன்றும் செய்யலையே அப்படின்னு உடனே அணில் போய் என்ன பண்ணிட்டான், தண்ணி திறந்து குடுக்குமா, மேலே குடுக்குமா, தண்ணி நம்ம இது மணல்ல பிறண்டுதான் பிறண்ட மணல்லாம் ஒட்டிக்கிட்டான். அந்த மணல் ஒட்டி நம்ம மணலை கொண்டாந்து இப்படி உதறி அந்த பாலத்தை ஒட்டிட்டான். அப்ப இவ்வளவு மணல் விழுந்தா அந்த அணிலுடைய அதுக்காக ராமர் தடவி கொடுத்தாரு அணில. அதனால தான் மேல மூணு கோ அணில் மேல மூணு கோடு இருக்கு பாத்தீங்களா? இப்ப போய் பாருங்க, அணில் மேல மூணு கோடு இருக்கு. அன்னைக்கு ராமர் தடவி கொடுத்தது. அது மாதிரி தான் இன்னைக்கு கூட அணில் சாப்பிடணும், இப்படி சாப்பிடாது, இப்படி எடுத்து வச்சு இப்படிதான் சாப்பிடணும். அது ராமருடைய பிரசாதம் வச்சது. அந்த மாதிரி அன்னைக்கு இங்க வந்து விதைச்சு கொடுத்த எங்களுக்கு போட்டு கொடுத்த விதைய நாங்கெல்லாம் அணில் மாதிரி இருந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த அளவு வளர்த்து கொண்டு வந்தோம்னா இங்க இருக்க பக்த கோடிகள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் தான் காரணம். என் தனிப்பட்ட முறையில ஒண்ணுமே இல்லை. அதே மாதிரி பெரிய பாக்கியம் என்னன்னா கிடைச்ச சிவாச்சாரி, அதே மாதிரி எனக்கு கிடைச்ச அண்ணாமலை சும்மா சொல்லக்கூடாது, உழைப்பார். அவர் பேர் அகஸ்தியர்னு வச்சிருக்கேன். அப்படின்னு அகஸ்தியர் எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பக்திமான், எப்படி தபஸ்வி, அப்படியே அவர் தபஸ்வி. அவர் நினைச்சா நினைச்ச காரியத்தை அண்ணன் தம்பிகள் மூணு பேர், அவங்க அண்ணா தம்பி, அதை இன்னும் அவங்களோட பரிவாரங்கள் இப்படி கூட்டின்னு வந்து தன் சொந்த வீடு மாதிரி, இது சொந்த கோயில் மாதிரி கூட இருந்து நமக்கு இவ்வளவு சிறப்பாக கொடுத்தாருன்னா, அவர் செஞ்சு கொடுத்தாருன்னா ஆஹா ஆஹா நம்ம வேலை பார்த்து கொண்டாடுறோம். இதெல்லாம் அவர்களுடைய கை கைவண்ணம், கைவண்ணம் கண்டான்னு பாடுற மாதிரி. அதனால அவங்களுடைய இதனால இந்த அளவுக்கு எல்லாம் நடந்திருக்கு. மேல மேல இந்த கோயிலுக்கு நீங்க எல்லாரும் வந்து உற்சாகத்தை கொடுத்து மேல இந்த கோயில் வளரணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு டாக்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும், அண்ணாமலைக்கு ஆமா அண்ணாமலை டாக்டர் ஸ்ரீதருக்கு நீண்ட ஆயுளையும் திடகாத்த சரீரத்தை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து என்றும் அவர் சிறப்பும் சீருமா இருக்குமா என்று உங்கள் எல்லோரும் பிரார்த்தனை கொண்டு கை தட்டுறதுனால அதை ஆமோதிக்க முடியும். நான் சொல்ல அடுத்தபடி அண்ணாமலை ரெண்டு.
சம்போ மகாதேவ. திருச்சிற்றம்பலம். சிவசிவா. ஓம் சக்தி பராசக்தி. ஆன்மீக ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும், இங்கே உள்ள பெரியவா எல்லாருக்கும், ஃபஸ்ட்டு இந்த திருப்பணியை நான் ஒட்டிட்டு இருந்த போது பார்த்தீங்கன்னா எல்லாமே அறுபது வயசுக்கு மேலே உள்ள பெரியவா தான். எவ்வளோ தாண்டி எவ்வளோ கோயிலுக்கு மேலே நம்ம கும்ப கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். மதுரை கோயில் பண்ணியிருக்கோம், திருப்பனந்தாள் பண்ணியிருக்கோம், மகாலிங்கேஸ்வரர் திருவிடைமருதூர் பண்ணியிருக்கோம், சர்வேஸ்வரர் பண்ணியிருக்கோம், தருமபுர ஆதீனத்துக்கு வேலையெல்லாம் நிறையா பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த கோயில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்திருந்த வேலையெல்லாம் அப்படி பாதியே நின்று இருந்தது. இங்கே வந்து தொண்டு உடனே என்ன ஆச்சுன்னா எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு. அப்போ இந்த கோயில் ஒரு வருஷமா சுற்றி இருக்கோம். சரி, இதை என்ன பண்ண போறோம், எப்போ முடிக்க போறாங்க. சிவாச்சாரியரை சொன்னேன், வேலை நடந்துட்டு இருக்கலாம், ஆனால் செய்ய முடியல, ஏதோ ஒன்று எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஆபத்து மாதிரி ஏதோ ஒன்று வருது, சீக்கிரம் எல்லாம் பண்ணுவோம் நாங்கள் நல்லா கேட்டு பார்க்குறேன். அதுக்கு முக்கிய காரணம் அவர் தான். ஏன்னா அந்த டேட் வந்து கரெக்டாக அம்பாளுக்கு இங்கே எல்லா சன்னிதானமும் இருக்கு. அதனால விநாயகருக்கு உகந்த நாள், முருகனுக்கு உகந்த நாள், அம்பாள் மிக சிறப்பான அம்பாள். ராஜராஜேஸ்வரர் வந்து சாஸ்தாங்கமா காமாட்சி மாதிரி, காமாட்சி மதுரை காமாட்சி தான் அவங்க. நம்ம என்ன வரம் கேட்கவே வேண்டாம், எதிர்க்க போய் நின்னாலே போதும். அவங்க வந்து அவ்வளவு சிறப்பா அவங்க பார்வை நம்ம மேல பட்டா போதும். எல்லாருக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், சந்தோஷம்லாம் ஒன்று இருந்தாலும் வாழ்க்கையில வாழ முடியும். அதை வந்து அம்பாவை வந்து தயவு செய்து டெய்லி வந்து பார்த்துட்டு போங்க. அம்பாவை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. மனது சிறந்தவனால் மந்திரம் ஜபிக்கலாம். மனசு நல்லாவே இருந்தாலே கற்பூரம் ஏற்ற வேண்டாம். அதனால ஆலயத்தில் வந்து வேண்டி அம்பாவெல்லாம் வந்து பார்த்துட்டு நல்லா இது பண்ணிட்டு போகணும்.
Thank you so much for your presence, sir. Thank you, sir.
எல்லாருக்கும் நன்றி. வேற.
Uh, thanks to Mister Sridhar sir. Thank you so much, sir, for joining with us. Mister J. Annamalai Sthapati, Temple Work and Building Elevation Work, number three one forty-eight South Street, Tirukadaiyur Post, Tharapadi, Tharangambadi, Tharangambadi Taluk, Nagai District, six zero nine three double one. Number மூணு கீழே நாற்பத்தி எட்டு, சவுத் தெரு, சவுத் தெற்கு தெரு, திருக்கடையூர் போஸ்ட், தரங்கம்பாடி தாலுகா, நாகை மாவட்டம், நாகை மாவட்டம் ஆறு ஜீரோ ஒன்பது மூன்று ஒன்று ஒன்று. நம்ம கோவிலுடைய இந்த பரிவார மூர்த்திகள் உள்ள இருக்கிற எல்லா சிற்ப வேலைப்பாடுகளும் சரி, ஸ்தபதி மிஸ்டர் ஜி அண்ணாமலை சார் தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய குரூப் தான் பண்ணியிருக்காங்க, டீம் பண்ணியிருக்காங்க. So this are needed for your temple, for if if it is any in future, surely your contact this Sthapati, his name is Mister Annamalai sir. அவங்களுடைய அட்ரஸ், அவங்களுடைய கான்டாக்ட் விவரம் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்குறேன். Sir, thank you so much sir. உங்களுடைய சேவைகள் மென்மேலும் தொடரணும். இன்னும் உங்களுடைய திறமைகள் உலகெங்கும் இந்த மாதிரி கோயில்கள்ல பல பெருமைகள் கிடைக்கணும்னு மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம் sir. Thank you so much each and every one those who are this in this Kumbabhishekam participation sir. Thank you so much sir. Thank you.